ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். இந்த ஆடி மாதத்தில் நம்ம திருவிளக்கு பூஜை பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இல்லங்களில் நம்ம எப்படி ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கிறது திருவிளக்கு பூஜைன்னு பார்க்கலாங்க. நமக்கு பிடிச்ச தெய்வத்தோட படத்தை வந்து முன்னாடி வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தட்டு எடுத்து பச்சரிசி பரப்பி அதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வெத்தலை மேலே இருக்கிற காம்பை கிள்ளிட்டு அஞ்சு வெத்தலை எடுத்து அதை வந்து நம்ம வந்து அலங்கரித்து அதுக்கு ஒன் ருபி காயின்ஸு எல்லாம் வச்சுட்டு அந்த காயின்ஸை கடைசியாக நம்ம பீரோவில் எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த பூஜையை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் எந்த மாதத்தில் வேணுமா பண்ணிக்கலாம். இப்போ ஆடி மாதங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இப்படி வந்து குத்து விளக்கு எந்த குத்து விளக்குனாலும் எடுத்து அதை நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணி நம்ம எடுத்து இப்படி வச்சுக்கணுங்க. இப்படி வச்சுட்டு நம்ம வந்து நெய் தீபம் பஞ்சு திரி போட்டு அதில் தாமரை திரி போட்டு நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வந்து நம்ம விளக்கேற்றிட்டு விளக்கேற்றுறப்ப மகாலட்சுமியோட ஸ்லோகத்தை நம்ம சொல்லிக்கிட்டே தான் விளக்கேற்றணும் அப்படின்னு நம்மளோட ஐதீகம் இருக்குது. ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணு பத்தின்யாய தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரயோச்சதா. மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் எது வேணுமோ நம்ம சொல்லிக்கலாம். இந்த பூஜை பண்ணுறப்ப சொல்லிட்டு பூக்களால் நம்ம வந்து அலங்காரம் பண்ணி நம்ம குத்து விளக்கு வச்சுட்டு சுற்றி பார்த்திங்கன்னா ஒன்று ரூபி காயின் வச்சு அது மேலே வெத்தலை வச்சுக்கணும். வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பிள்ளையாரை நம்ம பிடிக்கணும். பிடிச்சி அடுத்த பூஜைக்கு நம்ம வந்து எப்போவுமே மஞ்சள் பிள்ளையாரை வச்சு பண்ணாதான் நமக்கு வந்து பூஜை நிறைவேறும்னு வச்சுக்கோங்களேன். எந்த பூஜை பண்ணாலும் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சிக்கணும். பிடிச்சி வச்சு அவளுக்கு அவருக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு அவரை வந்து நம்ம கும்பிடுறப்ப நம்மளோட வேண்டுதல் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக நிறைவேறும். வீட்டில் வந்து குழந்தை செல்வம் உண்டாகணும், குழந்தைங்க வேலைக்கு கிடைக்கணும் பசங்களுக்கு அப்படின்னாலும் இந்த பூஜையில் நம்ம காசு அர்ச்சனை, பூக்களால் அர்ச்சனை எல்லாமே மஞ்சள் விநாயகர் பிடித்து அவருக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி ஓம் தத்திரபிரசாய வத்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தங்கி பிரயோஜதா ஓம் கம் கணபதியே ஓம்கார கணபதியே வருக, ரிம் கணபதியே வருக, ரீங்கார கணபதியே வருக, ஸ்ரீம் கணபதியே வருக, ஸ்ரீங்கார கணபதியே வருக, கம் கணபதியே வருக, எங்கள் குடும்பம் மீன்மூற கம் கணபதியே போற்றி ஓம் என்று சொல்லியபடி மலர்களால் நம்ம தூவி வீட்டில் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தாமரை பூவை எடுத்து அது உள்ள காசு ஒன்று ரூபாய் அஞ்சு ரூபாய் காயின்ஸ் எது வேணுமா வச்சு ஏலக்காய் பச்சை கற்பூரம் வச்சு நம்ம வந்து குத்து விளக்குக்கு முன்னாடி நம்ம இதை வச்சுடுங்க. இது தை மாதம், ஆடி மாதம், சித்திரை மாதத்தில் இப்படி வச்சு நம்ம வந்து கோயில்கள்லேயும் வச்சு நம்ம பீரோவில் எடுத்து வச்சுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நிறைய சொர்ணம் சேரும்னு சொல்லுவாங்கங்க. இப்படி நம்ம ரெடி பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளோட வேண்டுதல் என்ன, குத்து விளக்கு பூஜை பண்ணோம்னா என்னென்ன வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமியை வித்ம ஓம் மகாலட்சுமியை வித்மஹே விஷ்ணு பத்தினியாய தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரயோஜத்தான்னு சொல்லி நம்மளுடைய குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு க பூஜை பண்ணணுங்க. ஓம் சிவசக்தியே போற்றி பூக்களால் பண்ணணும். ஓம் இச்சா சக்தியே போற்றி, ஓம் கிரியா சக்தியே போற்றி, ஓம் சொர்ண சொரூபிணியே போற்றி, ஓம் ஜோதி லக்ஷ்மியே போற்றி, ஓம் தன லக்ஷ்மியே போற்றி, ஓம் தானிய லக்ஷ்மியே போற்றி, ஓம் தைரிய லக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி, ஓம் வித்யா லக்ஷ்மியே போற்றி, ஓம் ஜெயலக்ஷ்மியே போற்றி, ஓம் கெஜலக்ஷ்மியே போற்றி. அடுத்து பார்த்திங்கன்னா குங்குமத்தால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. இது ரொம்ப முக்கியமானது. வீட்டில் வந்து யாருக்காவது உடம்பு முடியலை ஹஸ்பண்டுக்கெலாம் அப்படின்னா நம்ம இது மாதிரியும் பண்ணிக்கலாம். சீக்கிரம் திருமணமாகணுன்னாலும் குங்குமத்தில் பண்ணிக்கலாம். ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி, ஓம் காமவல்லியே போற்றி, ஓம் காமாட்சி சுந்தரியே போற்றி, ஓம் சுபலக்ஷ்மியே போற்றி, ஓம் சீதா லக்ஷ்மியே போற்றி, ஓம் திரிபுர லக்ஷ்மியே போற்றி, ஓம் சர்வமங்கள மாங்கல்யே போற்றி, ஓம் சர்வ துக்க நிவாரணியே போற்றி, ஓம் சர்வ மங்கள காரிணியே போற்றி, ஓம் சர்வாங்க சுந்தரியே போற்றி, ஓம் சௌபாக்கிய லக்ஷ்மியே போற்றி, ஓம் நவகிரக தாயினியே போற்றி, ஓம் அலங்கார நாயகியே போற்றி, ஓம் ஆனந்த ரூபிணியே போற்றி, ஓம் செல்வம் அருள்பவளே போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி. எங்கள் குடும்பம் நல்லா தழைக்கணும், வாழையடி வாழையாக வளரணும், மாங்கல்ய பல பெறணும்னு நம்ம வந்து இப்படி பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கு ஒரு நெய்வேத்தியம் ரெடி பண்ணிக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், இனிப்பு எதுனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து கேசரி பண்ணேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு போட்டு தான் சாமிக்கு வந்து நெய் நெய்வேத்தியம் பண்ணேன். சர்க்கரை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இல்லை நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா தொன்னை பித்தளை பாத்திரம் இல்லைன்னா வெள்ளி பாத்திரம் வைங்க. சில்வர் பாத்திரத்தில், எவர் சில்வர் பாத்திரத்தில் வைக்காதீங்க. இப்படி வச்சுட்டு பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து மங்கள பாட்டு பாடல்லாம் நிறைய இருக்குங்க. ஓம் மகாதேவியே வித்மஹே விஷ்ணு பத்தினியாய தீமஹேன்னு இருக்குது. மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம், கனகதாரா சோஸ்திரம் இதெல்லாம் சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக நம்ம சாம்பிராணி காமிச்சு சாமிக்கு வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா சாமிக்கு வந்து தூப தீபம் ஆராதனையெல்லாம் நம்ம காமிக்க ஆரம்பிச்சுக்கணும். பச்சை கற்பூரம் ஏற்றி சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே நமகன்னு சொல்லி எங்களுடைய குலதெய்வம் வந்து மகாலட்சுமிங்க, மங்களம் புதூர் மகாலட்சுமி, மகாலட்சுமின்னு நினச்சிட்டு வீட்டில் இருக்க எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு விபூதி குங்குமம் அர்ச்சனைலாம் நம்ம மலர்கள்லாம் தட்டில் பண்ணதை வந்து வச்சு சாமிக்கு வந்து மணி அடித்து நெய்வேத்தியம் பண்ணி ஓம் ஆதிசக்தி ஜோதி சக்தி ஆள வந்த சக்தியே ஆகமங்கள் ஆன சக்தி ஆத்ம ஜோதி சக்தியே நீதி சக்தி நிச்சய சக்தி நீரு பூசும் சக்தியே நீவி சக்தி நீலி சக்தி நிறுத்த சக்தி பவளமேனி சக்தி ஐஸ்வர்ய லக்ஷ்மி சக்தியே போற்றி போற்றின்னு நம்ம வேண்டி பிரார்த்தனை பண்ணி கற்பூர ஆரத்தி காட்ட வேணும். குறைந்தது மூன்று சுமங்கலியை வந்து நம்ம முடிஞ்சளவு அதை வந்து குங்குமம்லாம் கூப்பிட்டு கொடுக்கணுங்க. இல்லைன்னா நீங்கள் கொண்டு போய் அந்த குங்குமத்தை கொண்டு போய் கோயிலில் கொண்டு போய் போட்டுருங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு வீட்டில் நம்ம என்ன பிரார்த்தனை நினச்சி நம்ம வேண்டி பிரார்த்தனை பண்ணுறோமோ அது அப்படியே கிடைக்குங்க. இதில் நிறைய மாங்கல்ய பலம் கிடைக்கும் நமக்கு. குழந்தை பேர் உண்டாகணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணி பண்ணனாலும் அப்படியும் நமக்கு நடக்குங்க. இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மாதத்தில் ஒரு தடவை பண்ணிக்கலாம். இது ஆடி மாதங்கிறப்ப ரொம்ப சிறப்புங்க. Thank you.